ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காகங்களோட வாழ்வியலை பத்தி நாம பேசலாம்னு சொல்லியிருந்தோம். பதினெட்டாம் நூற்றாண்டுல உலக புகழ் பெற்ற இயற்கை அறிவியல் ஆய்வாளரான கரோலஸ் லின்னேயஸ் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா இயற்கை முறை அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இந்த நூல்ல பாத்தீங்கன்னா காகங்களை பத்தி தான் அவர் நிறைய குறிப்பிட்டிருக்கிறார். எந்த பருவநிலை எப்படி இருந்தாலும் அந்த இடங்கள்ல காக்கைகளால வாழ முடியும். அந்த அளவுக்கு காக்கைகளுக்கு திறன் இருக்கு. தென் அமெரிக்கா மற்றும் பெருங்கடல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சிறு தீவுகள்ல காக்கைகளே கிடையாது. மற்ற இடங்கள்ல நிறைய காக்கைகள் இருக்கு. அப்ப காக்கைகள் இல்லாத இடங்கள்ல நாம வடை செய்யலாமா? சரி, இந்த காகங்கள்லாம் முத முதல்ல எங்க தோன்றி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது மத்திய ஆசியா அப்படின்னு சொல்றாங்க. அந்த காகங்கள் எல்லாம் வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு பரவியதா ஒரு கருத்து இருக்கு. மரங்களில் வாழக்கூடிய காகங்கள் பொதுவா இருபது வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியது. அமெரிக்க காடுகள்ல வாழ்ந்த ஒரு காகம் தான் முப்பது வருஷம் வரை உயிர் வாழ்ந்திருக்கு. இது வரைக்கும் உலகத்துல அதிக வருஷம் உயிர் வாழ்ந்த காகம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த அமெரிக்க காகம் தான். சரி, காகங்களோட நடத்தை ஏல பத்தி நாம அடுத்த வீடியோல பேசலாம். இப்ப நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாய்.